மக்களே வணக்கம், welcome back to the channel. ஆடிப்பட்டம் ஆரம்பிக்க போகுதுங்க. எல்லாருமே பரபரப்பா தோட்ட வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? என்ன மாதிரியான விதைகள் வாங்கலாம், இப்போ வந்துட்டு என்ன காய்கறிகள் வச்சா வளரும் அப்படின்னு கரெக்டா பிளான் பண்ணி அதுக்கு என்ன தொட்டிகள் வேணும், என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்கணும், இது வந்து நம்ம கிட்ட கிடைக்குமா, வீட்டுல என்னென்ன மாதிரியான உரங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த மாதிரி ஆடிப்பட்டத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோங்க. இந்த டைம்ல நம்ம மெயினா பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய பழைய மண்ணை எப்படி புதுப்பிக்கலாம் அப்படின்னு தான் நிறைய யோசிப்போம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு என்ன மாதிரி அதுக்கு உரம் கொடுக்கலாம், புதுசா மண்ணு வாங்காம நாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி வந்து அதை புதுப்பிக்கலாம் அப்படின்னு நிறைய பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அதுக்கான வீடியோ தாங்க இது. ரொம்பவே செலவே இல்லை. ஆக்சுவலா சொல்ல போனா செலவு இல்லாம இருக்கக்கூடிய மண்ணை நம்ம எப்படி புதுப்பிக்கலாம், ரொம்ப நல்லா அந்த மண்ணுக்கு வந்துட்டு நுண்ணுயிர்களை வந்து கொடுத்து நல்ல நுண்ணுயிர்களை வந்து பெருக்கமடைய வச்சு அதுல இருந்து எப்படி ஈல்டு எடுக்கலாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோங்க. நம்ம கிட்ட பாத்துட்டீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குங்க. நமக்கு வந்து grow bags, seeds, flower seeds, drain cell mat, உயிர் உரங்கள் எல்லாமே அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்கு. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. தரையில நம்ம வந்துட்டு இருக்கிற மண்ணுல ஒரு தோட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த டைம் பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மழை வரும்போதே அந்த மண்ணுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து கிடைச்சிரும். அதையும் மீறி நம்ம உரம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மண்ணையெல்லாம் நல்லா கொத்தி விட்டுட்டு கொஞ்சமா தொழு உரத்தை போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நாள் விட்டுட்டோம் அப்படின்னாவே மண்ணு வந்து தயாராகிருங்க. இதுவே நம்ம வந்து மாடி தோட்டத்துல நம்ம தொட்டியில வச்சு வளர்க்கும் போது அந்த செடி வளர்றதுக்கு தேவையான மண்ணுமே வந்துட்டு நம்ம வெளியில இருந்து வாங்கி நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மண்ணுல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்கும்போது ஓரளவுக்கு சத்துக்கள் இருக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம வருஷ கணக்குல வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த மண்ணுக்கான சத்து அப்படிங்கிறது வந்து இல்லாம போயிடும். இந்த டைம்ல நம்ம எவ்ரி 3 months once, அதாவது ஒவ்வொரு பட்டம் முடியும் போதும் அடுத்த பட்டத்துக்கு அந்த மண்ணை வந்து கொஞ்சமா உரங்கள் கொடுத்து நம்ம வந்து தயார் பண்ணுவோம் இல்லையா? இந்த உரமோ தொழு உரமோ இதெல்லாமே வந்துட்டு அந்த பழைய மண்ணில நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த மண்ணை வந்து தயார் பண்ணி அடுத்த பட்டத்துக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கிச்சன் வேஸ்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த முருங்கை இலை, வெங்காயத்தோல் இதெல்லாமே வந்துட்டு அந்த மண்ணோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை வந்துட்டு அந்த மண்ணை ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு நம்ம வந்துட்டு செடி வைக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்குவோம். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவே செலவே இல்லாம ஒரு உரம் தான் கொடுக்க போறோம். ஸோ இந்த உரம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம மண்ணோட வளத்தை வந்து அதிகப்படுத்தும். ஒரு 10 நாளுக்கு முன்னாடி கூட இந்த லிக்விட் ஃபர்டிலைசர் வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம், எப்படி செய்யறது என்ன பண்றது அப்படின்னு. எவ்வளவு பழைய மண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த உரம் நம்ம கொடுக்கும்போது அந்த செடியோட அந்த மண்ணோட வளத்தை வந்து அதிகப்படுத்தி அதுல வைக்கக்கூடிய செடிகளை வந்துட்டு நல்லா வளர்றதுக்கு இந்த உரம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
என்கிட்ட இருக்கிறது பார்த்துட்டீங்கன்னா செம்மண். அதாவது நிறைய தண்ணி ஊற்றணும், இல்லை ஒரு தொட்டியில் அப்படியே போட்டு வச்சிட்டோம்னு வைங்களேன், அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா களி மாதிரி இருக்கும். அவ்வளோ இறுக்கமா இருக்கக்கூடிய மண். இந்த மாதிரியான மண்ணை நம்ம வந்து லூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இது கூட கொக்கோபீட் வந்து ஆட் பண்ணுங்க. கொக்கோபீட்டு வந்துட்டு நம்ம வாங்கி அதை புழிஞ்சு யூஸ் பண்றதுக்கு பதிலா என்ன பண்ணுங்க அப்படின்னா கொக்கோபீட் வாங்கிட்டு நம்ம நல்லா அதை உதுத்தி ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா அதை வந்து மக்க ஆரம்பிக்கும். ஸோ மக்க ஆரம்பிச்சதுமே அதை வந்துட்டு அந்த பிளாக் கலர்ல மாறும் இல்லையா, அதை வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட அந்த கொக்கோபீட் நீங்க யூஸ் பண்ணல அப்படிங்கும்போது இது கூட வந்துட்டு நான் மொதவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், வெட்டி வேரோட அந்த பொடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படி இல்லைன்னா உமி பார்த்துட்டீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும். அந்த உமி வந்துட்டு நம்ம நிறைய இருக்குங்க. அது வந்து வெயிட்லெஸ்ஸா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு கிலோ வாங்கினாலே நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த உமி வந்து வாங்கி மண்ணுக்கு ஈக்குவலா கலந்துக்கோங்க. ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னா அந்த மண்ணை வந்து நல்லா பொல பொலன்னு பண்றதுக்கு வந்துட்டு இந்த உமி வந்து நீங்க கலந்துக்கலாம். இது கூட வந்துட்டு நாம 2 உரங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே இதை எப்படி செய்யறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, இந்த கடுகு கரைசல். ஸோ அதுலயே வந்துட்டு இதற்கு என்னென்ன பலன்கள் இருக்கு, என்னென்ன மாதிரியான ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் சொல்லியிருக்கேன். வேணும் அப்படின்னா அது எப்படி ரெடி பண்றது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. ஸோ இந்த உரம் வந்து தயார் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இருக்கும்னு வைங்களேன். அது மேலே வந்துட்டு அந்த அளவுக்கு நல்லா புளிச்ச ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் இருக்கும். இந்த உரங்கள் ரெடி பண்றதுக்கு பாத்துட்டீங்கன்னா மினிமம் ஒரு 3 நாள்ல இருந்தே இதை பண்ணலாங்க. ஸோ 3 நாள்லயே வந்துட்டு உங்களுக்கு அந்த நுண்ணுயிர்கள் வந்து பெருகி இருக்கும். நம்ம எவ்வளவு நாள் அதை வந்து வச்சு யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், அவ்வளவுதான். இல்ல உங்களால வந்து இன்ஸ்டன்டா நான் வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜார்ல போட்டு நல்லா உடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த கடுகெல்லாம் வந்து பவுடர் ஃபார்ம்ல வந்து வந்துருமா. அந்த பவுடரை வந்துட்டு இந்த மண்ணில் நல்லா தூவி விட்டுட்டு நீங்க வந்து லைட்டா தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டு இந்த மண்ணை நல்லா கிளறிட்டு கவர்லயோ பேக்லயோ போட்டு ஒரு ஓரமா நிழல் பாங்கான இடத்துல வந்து வச்சிருங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு 3ல இருந்து 4 நாள் தாங்க அதிகபட்சம். அது இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாம் நல்லா பெருகி உங்களுக்கு வந்துட்டு அந்த மண்ணை ரொம்ப தரமான மண்ணா வந்து ரெடி ஆயிரும். கடுகுல பாத்துட்டீங்கன்னா நமக்கு நேச்சுரலான NPK வந்து அதிகமா இருக்குங்க. நம்ம அந்த தொழு உரத்துலயா இருக்கட்டும், இல்லைன்னா ஆட்டு எரு, நம்ம DAP இந்த மாதிரி என்ன மாதிரியான உரங்களா இருக்கட்டும், அதுல மெயினா இருக்க வேண்டியது பாத்துட்டீங்கன்னா NPK தான். Nitrogen, potassium, phosphorus. So இந்த கடுகுல அதுவும் ரொம்ப அதிகமா இருக்கனால மண்ணோட வளத்தை ரொம்பவே நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. இதை வந்து நீங்க ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு ஒரு 3 நாளுக்கு அப்புறமா நம்ம தொட்டிகள்ல போட்டுட்டு என்ன செடி வைக்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அதை வச்சு நல்லாவே வளருங்க. இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா ரிசல்ட் தரக்கூடிய உரம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு, என்ன ரிசல்ட் தருது அப்படிங்கிறத எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.